Hello friends, welcome to Shan's rangoli kolangal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சின்ன சிம்பிளான படிக்கோலம் தாங்க. ஸோ இது வந்து ஈஸியாக யாராலையுமே போட முடியும். பிகினர் கூட நீங்கள் போடலாங்க. ஸோ 3 புள்ளி 3 வருஷம் வச்சுக்கோங்க. இந்த கோலம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களை இப்போ தான் கோலம் போட கற்றுக்குறீங்க அப்படின்றவங்க கூட இதை போடலாம். ஸோ நம்ம சேனலோட நோக்கம் என்ன அப்படின்னா, கோலம் போட தெரியாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக சின்ன சின்னதாக சிம்பிளாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு போடுறேங்க. ஸோ நல்லா போட தெரிஞ்சவங்க ஸோ இதெல்லாம் ஒரு கோலமா அப்படின்னு கூட எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அது என்னோடய இது பரவாயில்லங்க, நோ ப்ராப்ளம். இந்த கோலமே போட தெரியாத இருக்கிறவங்களுக்கான சேனல் இது, பிகினருக்கானது. அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் கோலம் இப்போ தான் கற்றுக்குறீங்க அப்படின்னா தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய கோலம் போட்டிருக்கோம். சின்ன சின்ன 3 டாட்ஸ் 2 டாட்ஸ்னு ஏகப்பட்ட ப்ளேலிஸ்ட்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்கும்போது என் சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வியூஸு இதெல்லாம் தாண்டி வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து கம்மியாகவே இருக்குது. நான் ஆரம்பித்து ஒரு 2 இயர்ஸ் ஆகுதுங்க. ஆனாலும் இன்னும் சப்ஸ்கிரிப்ஷன் அவ்வளோவா போகல. ஸோ நானும் என்னோடய எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக என்னோடய எஃபெக்ட்க்கு ஒரு நாள் வந்து பலன் கிடைக்குன்ற நம்பிக்கையில் தாங்க இந்த சேனலை நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு உங்கள் ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் எனக்கு தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க. இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரில. கோலம் பிடிச்சா கமெண்டில் சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.